முருகப்பெருமான் துணை. மகான் இசைஞானியார் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 29.04.2024 திங்கட்கிழமை. அறம் காக்கும் ஞான வள்ளலே ஆறுமுக அரங்க ஞானியே, வரம் தந்து உலகை மீட்கும் வள்ளலே ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன். குரோதி தகத்திங்கள் ஆசிப்பட மூவையோர் திகதி சோமவாரம், குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் நாள், 29.04.2024 திங்கட்கிழமை. அறிவிப்பேன் இசை ஞானியார் யானும் துல்லிய ஆசிதனை உலக நலம் பெற உரைப்பேன். ஞானமாக அரங்கன் அருளும் நன்னெறியாம் சன்மார்க்க நெறிதனை மக்களெல்லாம் ஏற்று நில உலகில் ஞானம் பயில அறிவு தெளிவு ஞானம் கூடி ஆன்ம பலமும் கண்டு உயர்வ உயரவே அரங்க மகானாய் குருவாய் உலகம் ஏற்கும் வண்ணம் மக்கள் தயவாய் அரங்கன் புகழை தரணி எங்கும் கொண்டு செல்ல செல்லவே உகந்த மார்க்கமாக செப்பிட அன்னதான சேவையை வல்லமைப்பட அரங்கன் உருவாக்கியிருக்க வழிமொழிந்து உலகமெங்கும் கிளைகள் கிளைகள் தர்மசாலைகளாக துவக்கி குருவின் பேரில் நடத்தி வர உலகம் தன்னில் வறுமை விலகி உயர்வோடு வளங்கள் பெருகும். பெருகவே மக்களிடை மனநிலை பெருந்தன்மை கொண்டதாக மாறி தர்ம வழியில் பொருளுதவி செய்திட தர்மவான்களாக எங்கும் நிரம்பி நிரம்பியே அரங்கமகான் கொள்கை நில உலகம் தன்னில் நிலைத்திட வரம்பிலா கலித்துன்பங்கள் விலகி வையகம் பாதுகாப்பான நிலைகளாகி ஆகியே மக்களை பாதுகாக்கின்ற ஆற்றல் மிக்க தலைமைகள் தன்னை மகிழவே மக்கள் ஏற்கும் வண்ணம் மகான்கள் ஆசைப்பட ஆளுமைகள் ஆளுமைகள் ஞான ஆட்சியாக அறிவிப்பேன். உலகம் மாற்றம் கண்டு வலுவான ஞான சித்தர் காலமாகி வையகம் எல்லா பெருமையும் அடையும். துள்ளி ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.